ஐவின்ஸ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விடுதியில் தங்கியிருந்த மாணவிகள் போலீசில் தஞ்சம். யாழில் பரபரப்பு சம்பவம். யாழ்ப்பாணம் தீவகம் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலை விடுதியில் கிறிஸ்தவ அருட் சகோதரியின் தாக்குதலை தாங்க முடியாமல் பதினோரு பாடசாலை மாணவிகள் போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஊர்காவற்துறை பெண்கள் பாடசாலை ஒன்றின் விடுதியில் தங்கியிருந்த மாணவிகளே இவ்வாறு பாதிக்கப்பட்ட நிலையில் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். பத்து முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவிகளே இவ்வாறு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருக்கின்றனர். கடந்த மூன்று வருடங்களாக தாம் கடுமையாக தாக்கப்பட்டு வருவதாக மாணவிகள் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அகப்பை காம்பு தடியால் தாக்குவதுடன் தலைமுடியை பிடித்து சுவருடன் தாக்குவதாகவும் விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி கடந்த மூன்று வருடங்களாக தம்மை கொடுமையாக சித்திரவதை செய்வதாகவும் மாணவிகள் கண்ணீருடன் முறையிட்டுள்ளனர். ஆங்கில உச்சரிப்பு தவறு, ஆங்கிலம் முறையாக பேசாதது, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாதது உள்ளிட்ட காரணங்களுக்காகவே அருட்சகோதரி தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் மாணவிகளை கெட்ட வார்த்தைகளால் திட்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இதனை அடுத்து போலீசில் சரணடைந்த பதினோரு மாணவிகளும் இன்று ஊர்காவற்துறை போலீசாரால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரியிடம் முற்படுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மாணவிகளிடம் நடத்தப்பட்ட பரிசோதனையில் அவர்களின் உடலில் தாக்கப்பட்ட தழும்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேவேளை அருட்சகோதரிகள் அன்பின் வடிவம் என கூறப்படுகின்ற கூற்றை இதுபோன்ற சிலரின் நடவடிக்கையால் அது இல்லாமல் செய்து விடுவதாக சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அடிக்கடி இவ்வாறான செய்திகள் வெளியாவதால் விடுதிகளில் தங்கியுள்ள மாணவர்கள் தொடர்பில் அரசாங்கம் கூர்மையான அவதானிப்பும் அக்கறையும் கொண்டிருக்க வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நன்றி. மீண்டும் மற்றொரு செய்தி பார்வையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. எங்களுடைய செய்தி பார்வை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள்.